பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் ஜெயா பொன்னியை பிடிச்சி திட்டுறாங்க. அந்த பேப்பரை என்னடி பண்ண, நீ தான் தீயில போட்டு எரிச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லத்த அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் அதை அவங்க கேட்காம ஜெயா பயங்கரமாக திட்டுறாங்க. ஆளாளுக்கு பிடிச்சி பொன்னியை திட்டுறாங்க. அப்போ சக்தியும் சொல்கிறாரு, அந்த பேப்பரோட அருமை இவளுக்கு என்ன தெரிய போகுது, அதை பற்றிலாம் இவளுக்கு தெரியாது, ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஜெயா கேட்குறாங்க, இந்த பேப்பர் எப்படி உன்கிட்ட கிடச்சிது அப்படின்ட்டு. இல்லத்த வேஸ்ட்டெல்லாம் கொண்டு போய் தீயில போடும்போது இதை நான் பார்த்தேன், இது எங்கள் அப்பாக்கிட்டேயும் இருக்குது, எங்கள் அப்பா எவ்வளோ சேஃபாக வச்சுருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் எடுத்து நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன், அப்புறமா உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சக்தியோட அப்பா சொல்கிறாங்க, நீ இதை முதல்ல சொல்லியிருக்கலாம்லம்மா அப்படின்ட்டு. இல்லை மாமா, என்னை யாருமே சொல்ல விடலை, எல்லாருமே ஆளாளுக்கு திட்டிகிட்டே தான் இருந்தாங்க, இவங்க மேலும் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து வந்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பொன்னியோட மாமா பொன்னியை பற்றி பெருமையாக சொல்கிறாங்க, இவளை பற்றி எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டீங்க, அவ என் மருமக அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, இவ தான் இந்த வீட்டோட மருமக, எனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சக்திக்கு இவ தான் ஒய்ஃபு, அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பொன்னி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சக்தியும் பொன்னியும் ரூமில் இருக்காங்க. அப்போ சக்தி வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்ட கேட்குறாரு. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, இந்த விஷயம் மட்டும் இல்லை, எந்த விஷயத்துக்குமே நீங்கள் என்கிட்ட சாரி சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இதோட இந்த எபிசோடு முடியுது.